சாதனைகள் பற்றி இன்னைக்கு விளக்குவதற்கு நம்ம கள்ளக்குறிச்சி மேற்கு ஒன்றியத்துக்கு சிறப்பு விருந்தினராக இங்கே வந்து அமர்ந்திருக்கும் அருமை அண்ணன் தேசிய பொதுக்குழு உறுப்பினர், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சாதாரண பொறுப்பு இல்லை. இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் இருக்கார்ல, அவருக்கும் அதே பொறுப்பு தான். ஒரே பொறுப்பு, அவருக்கு நிகரான பொறுப்பு அண்ணனுக்கு. ஏன்னா இவரு நமக்கு வந்து இப்போ சிறப்பு விருந்தினராக வந்திருக்காருன்னா அது மிகப்பெரிய விஷயம். நம்ம கிட்ட இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை சொன்னா கூட இவர் மேல எடுத்து கொண்டு போவார். ஏன்னா இன்னைக்கு தேசிய லெவலில் பொறுப்பில் இருக்கார் அண்ணன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கள்ளக்குறிச்சி கையூட்டின்றதுல ஒரு பத்து பேர்ல முக்கிய அதிபர் லிஸ்ட்ல அண்ணன் இருக்காரு. என்னன்னா கல்வியியல் துறையில டிஎஸ்எம் அசோக் ஜெயின் காலேஜ் இருக்கு. அதுல வந்து அண்ணன் தான் உ- உரிமையாளர். அவருக்கு வந்து இன்ஜினியரிங் காலேஜ், பிஎட் காலேஜ் எல்லாம் இருக்கு. நம்ம கல்வி சம்பந்தமா ஏதாவது அண்ணனை வந்து உதவி நாடணும்னா நாடலாம், அதுவும் நம்ம இது பண்ணிக்கலாம். தற்போது நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. இந்த பயன்படுத்திங்க நம்ம நிர்வாகிகள். ஏதாவது பிஎட் சீட் வேணும், இன்ஜினியரிங் சீட் வேணும்னா அண்ணனை நாங்கள் நாடுங்க. அதுக்கு என்ன உதவி, எஸ்சியானா ஃப்ரீ, வேறு கம்யூனிட்டியானா என்ன ஏதாவது ஸ்டைபண்ட் பண்ணோம்னாலும் பண்ணிக்கலாம். அண்ணா அதுக்கு உதவி பண்ணுவார். மற்ற கல்வி நிறுவனத்துக்கு போனால் கூட அண்ணன் ரெஃபர் பண்ணுவார். அது அதுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக இது இருக்காரு. அது மாதிரி இந்த பதினோரு ஆண்டு சாதனையை தலைமை பொறுப்பேற்று வகுத்து கொண்டிருக்கும் எனது அருமை சகோதரர், என் கூட பணியாற்றி இன்னைக்கு ஒரு ஒன்றிய தலைவர் பொசிஷனில் வந்திருக்கும் எம் எஸ் வெங்கடேசன் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்று, எங்களுக்கு கூட கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக எங்களுக்கு கூட கட்சியில் பணியாற்றிருக்கும் அண்ணன் சிவசெல்வன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். பன்னீர்செல்வன் அண்ணா அவர்களுக்கும் வரவேற்கிறேன். சிவசங்கரி அக்கா, ஆஹ் மோகன், ஆஹ் க- மாயகிருஷ்ணன், வெங்கடேசன்ஜி, இன்னொரு வெங்கடேசன், பிரபுஜி, குமார்ஜி, அங்கமுத்து அண்ணன், மதிய அண்ணன், அங்கம் மகாலிங்க அண்ணன், ராமச்சந்திர அண்ணா, ஆகாசுர அண்ணா, அண்ணா அண்ணன் பேருண்ணா பீமராஜ், அவர் அண்ணன் பேர் பீமராஜ் அண்ணா, கோவிந்த அண்ணா, உங்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று இந்த நேரத்தில் நம்ம பதினோரு ஆண்டு சாதனை, அதாவது நம்ம மோடி பதவியேற்று பதினோரு ஆண்டு ஆகுது.
பீமராஜ்.
நான் வந்து ஒன்றிய தலைவராக இருந்து இப்போ பத்து வருஷம் ஆக போகுது. ஏன்னா எனக்கு இது இந்தாண்ட ஒரு மூணு தலைவர்கள். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஸ்கூலில் இதே பாலாஜி நிறுவனத்தில் நான் ஒன்றிய தலைவராக இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இங்கே ஆதரவு கொடுத்து இந்த பள்ளி நிறுவனத்துக்கு நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். இதை நான் வந்து அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கணும். இங்கே நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு எந்த நேரத்தில் பிஜேபிக்கு வந்து மீட்டிங் கேட்டாலும் இந்த கல்வி நிறுவனத்திற்கு இன்னொரு கல்வி நிறுவனர் வந்து விஷயம் பேசுவார். அதுக்கு அதை விட எங்களுக்கு சந்தோஷம். <laughs> அதனால் அவங்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மோடியுடைய பதினோரு ஆண்டு சாதனைகள் ஒவ்வொரு திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்கள் எல்லாமே நாம் சொல்லக்கூடாது, வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் சொல்லுவார். அந்த திட்டங்களில் என்னென்ன பயனடையணும், எப்படியெல்லாம் பயனடையணும், இவர் இன்னைக்கு நமக்கு வந்தது, நாளைக்கு இது நமக்கு நம்ம நிர்வாகிகளுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளதா ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும். அது அண்ணனுக்கு வேண்டுகோள். எந்த நேரத்தில் வந்து எங்கள் நிர்வாகிகள் வந்து அண்ணனை வந்து அண்ணா எங்களுக்கு செஞ்சு கொடுங்கண்ணா தலைமை வரைக்கும் கொண்டு போய் எப்படியாவது ஒன்று செஞ்சு எங்களுக்கு இது பண்ணணும். அதுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்ட மாதிரி அண்ணனை எப்பயுமே நாங்கள் போற்றி வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? இது மாதிரி நான் நிறைய பேசலாம், இருந்தாலும் அண்ணன் பேசுகிறதால நம்ம சாதனைகள் எதுவும் சொல்ல தேவையில்ல. நம்ம ஒன்றியத்தில் வருங்காலத்தில் இன்னும் புதிய உறுப்பினர்களை அதிகப்படுத்தி நம்ம பூத் கமிட்டி கிளை தலைவர்லாம் போட்டால் தான் நம்ம பகுதிக்கு ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு கிளை ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர்லாம் நிற்க வைக்க முடியும். அதனால் தயவு செய்து நம்ம பகுதியில் இருக்கிற பூத்து பிஎல்ஏ கிளை தலைவர்கள்லாம் போட்டு அடுத்த நம்ம வேலையை தொடங்கணும். அது தொடங்கி அதிக உறுப்பினர்களை நம்ம உருவாக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பிஜேபி தான் இன்றைக்கி தா.